I P L பதினெட்டாவது சீசனுக்கான மெகா ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி துவக்கத்தில் அமைதி காத்தது. முதலில் ஏலமிடப்பட்ட மிக முக்கியமான பனிரெண்டு வீரர்களில் யாரையும் சிஎஸ்கே வாங்கவில்லை. குறிப்பாக ரிஷப் பந்த், கே எல் ராகுல் போன்றவர்களுக்காக பெரிய தொகை வரை ஏலம் கேட்காமல் பின்வாங்கினர். இதனைத் தொடர்ந்து சிஎஸ்கேவுக்காக விளையாடிய முன்னாள் வீரர்களை வாங்க அவர்கள் முயற்சித்தனர். அதேபோல் டிவோன் கான்வேவை ஆறு புள்ளி இருபத்தைந்து கோடிக்கும், அஸ்வினை ஒன்பது புள்ளி எழுபத்தைந்து கோடிக்கும், ராசின் ரவீந்திராவை நான்கு கோடிக்கும் வாங்கினார்கள். மகேஷ் தீக்ஷனாவுக்கு பதில் நூர் அகமதுவை பத்து கோடிக்கு தட்டி தூக்கினர். அவர் சமீப காலமாகவே ரஷீத் கானை விட அபாரமாக பந்து வீசி வருகிறார். இவர் பதினைந்து கோடிக்கு மேல் ஏலம் போவார் என கருதப்பட்ட நிலையில் பத்து கோடியிலேயே சிஎஸ்கே வாங்கியது. மேலும் மூன்றாவது இடத்திற்கு ரஹானேவுக்கு மாற்றாக ராகுல் திரிபாதியை மூன்று புள்ளி நான்கு கோடிக்கு வாங்கினார்கள். விக்கெட் கீப்பர் பேட்டர் ஷமீர் ரிஸ்வியை கடந்த சீசனுக்கான ஏலத்தில் சிஎஸ்கே வாங்கியது. கடைசி நேரத்தில் களமிறங்கி பெஸ்ட் பினிஷராகவும் விக்கெட் கீப்பர் பேட்டராகவும் இவரால் செயல்பட முடியும். இவரை தற்போது டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வெறும் தொண்ணூத்தைந்து லட்சத்திற்கே வாங்கிவிட்டது. சமீபத்தில் உத்தரப்பிரதேச டி டுவெண்டி லீக் தொடரில் கடைசி நேரத்தில் களமிறங்கி தொடர்ந்து நூத்தி அறுபது பிளஸ் ஸ்ட்ரைக் ரேட்டில் ரன்களை குவித்தார். ஷமீர் ரிஸ்வி எதிர்காலத்தில் மிக சிறந்த வீரராக வருவார். இந்நிலையில் அவரை வாங்காமல் முப்பத்தி மூன்று வயதாகும் ராகுல் திரிபாதியை மூன்று புள்ளி நான்கு கோடிக்கு வாங்கியுள்ளனர். இதைவிட குறைந்த தொகைக்கு ரிஸ்வியை வாங்கியிருக்க முடியும். ஆனால் சிஎஸ்கே ரிஸ்வியை டார்கெட் செய்யாமல் இருந்தது ரசிகர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஐபிஎல் பதினெட்டாவது சீசனுக்கான மெகா ஏலத்தில் மகேந்திர சிங் தோனிக்கு மாற்றான விக்கெட் கீப்பரை வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அந்த விஷயத்தில் கோட்டை விட்டது. கே எல் ராகுல் பதினான்கு கோடிக்கு ஏலம் போன நிலையில் அவர் வாங்க முயற்சிக்கவில்லை. மேலும் ஜிதேஷ் சர்மா, இஷான் கிஷன், ரிஷப் பந்த் போன்ற முக்கிய விக்கெட் கீப்பர்களையும் வாங்க முடியவில்லை. மகேந்திர சிங் தோனி பதினெட்டாவது சீசனோடு ஓய்வு பெறுவதும் கிட்டத்தட்ட முடிவாகிவிட்ட நிலையில் மெகா ஏலத்தில் பெரிய மாற்று வீரரை வாங்காமல் சிஎஸ்கே சொதப்பியுள்ளது. மகேந்திர சிங் தோனிக்கு கடந்த சீசனின் போதே காலில் சற்று வலி இருந்தது. இதனால் தான் கடந்த சீசனில் கடைசி பத்து பந்துகள் இருக்கும்போது களமிறங்கி வந்தார். நாற்பத்தி மூன்று வயதாகும் தோனி பதினெட்டாவது சீசனிலும் கடைசி பத்து பந்துகள் இருக்கும்போது மட்டுமே களமிறங்க வாய்ப்பிருப்பதாக கருதப்படுகிறது. மேலும் ஓய்வுக்காக சில போட்டிகளில் அவர் விளையாட முடியாத நிலையும் இருக்கிறது. இதனால் அவர் பங்கேற்காத போட்டிகளில் யாரை விக்கெட் கீப்பராக நியமிப்பது என்பது குறித்து சிஎஸ்கே ஆலோசனை மேற்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் விக்கெட் கீப்பர்கள் இடங்களுக்கு மகேந்திர சிங் தோனி, டிவோன் கான்வே ஆகியோர் மட்டுமே இருக்கிறார்கள். மூன்றாவது விக்கெட் கீப்பர் அணியில் கிடையாது. ருத்துராஜ் கெய்க்வாட் மட்டுமே பார்ட் டைம் விக்கெட் கீப்பராக உள்ளார். இந்நிலையில் தோனிக்கு மாற்றான விக்கெட் கீப்பராக டிவோன் கான்வேவை சிஎஸ்கே தேர்வு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தோனி இல்லாத சமயத்தில் கான்வே விக்கெட் கீப்பராக இருப்பார் என்றும் மூன்றாவது விக்கெட் கீப்பராக ருத்துராஜ் கெய்க்வாட் இருப்பார் என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சர்வதேச கிரிக்கெட்டில் நியூசிலாந்து அணிக்காக விக்கெட் கீப்பராக திகழ்ந்த டிவோன் கான்வே முப்பத்தி மூன்று விக்கெட்களை எடுத்திருக்கிறார். முழு நேர விக்கெட் கீப்பராக இவரால் செயல்பட முடியும். கான்வேவுக்கு முப்பத்தி மூன்று வயதாகிறது. அடுத்த இரண்டு சீசன்கள் வரை இவரால் விளையாட முடியும். அடுத்து ருத்துராஜ் கெய்க்வாட்டை விக்கெட் கீப்பராக வளர்த்துவிடவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தற்போது தொடக்க வீரர்களாக ருத்துராஜ், கான்வே இரண்டு வீரர்கள் இடம் பிடித்திருக்கிறார்கள். மாற்று தொடக்க வீரராக ரச்சின் ரவீந்திரா அணியில் தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறார். இந்த சூழலில் மூன்றாவது வீரராக அதிரடி பேட்ஸ்மேன் ராகுல் திரிபாதி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். நான்காவது வீரராக விஜய் சங்கர், ஐந்தாவது வீரராக தீபக் ஹூடா, ஆறாவது வீரராக ஷாம் கரன் போன்ற வீரர்கள் இடம் பிடித்திருக்கிறார்கள். போதாத குறைக்கு தோனி, ஜடேஜா, அஸ்வின் போன்ற வீரர்கள் நடுவரிசையில் இருக்கிறார்கள். ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர் ஆகியோர் பலம் வாய்ந்த வீரர்கள் கிடையாது என்றும் அவர்கள் அதிரடியாக விளையாட மாட்டார்கள் என்றும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. சிஎஸ்கே அணியில் இருக்கும் மிகப்பெரிய குறையே ஜடேஜாவும் தோனியும் நல்ல ஃபார்மில் இருக்கிறார்களா இல்லையா என்பதுதான். இருவரும் நல்ல உடல் தகுதியுடன் இருந்து பழையபடி அதிரடி காட்டினார்கள் என்றால் நடுவரிசையில் அவர்களை களமிறக்கி பிரச்சனையை தீர்த்து விடுவார்கள். இதுபோன்று சிஎஸ்கே அணியில் பிக் ஷாட் ஆடக்கூடிய சில இளம் இந்திய வீரர்களை தேர்வு செய்திருக்கிறது. அவர்களுக்கு அணியில் வாய்ப்பு கிடைக்குமா என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.